உச்சிஷ்ட மகா கணபதி மாந்திரீக பயிற்சி நிலையத்திலிருந்து மதுரை மேலூர் ஜெகநாத siddhar முன்னிலையில் காளி தீட்சை மற்றும் பஞ்சாட்சர கணபதி தீட்சைகள் கொடுக்கப்படுகின்றது. தீட்சைக்காக கொடுக்கப்படும் பொருட்கள்: காளி தீட்சை பெற விரும்புபவர்களுக்கு தெய்வ வசியமை, காளி வசிய குடுவை, வசிய சாம்பிராணி, மாந்திரீக புத்தகம் மற்றும் தெய்வ வசிய விபூதி கொடுக்கப்படும். பஞ்சாட்சர கணபதி தீட்சை பெற விரும்புபவர்களுக்கு தெய்வ வசியமை, கணபதி வசிய குடுவை, தெய்வ வசிய சாம்பிராணி, தெய்வ ஆகரேஷணதாயத்து, கணபதி வசிய விபூதி மற்றும் மாந்திரீக புத்தகம் கொடுக்கப்படும். நாள் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை காளி தீட்சை. இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை பஞ்சாட்சர கணபதி தீட்சையும் கொடுக்கப்படுகின்றது. வெளியூரிலிருந்து தீட்சை பெற விரும்புபவர்கள் ஒரு நாள் முன்னரே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள் தங்குவதற்கேற்ப தங்கும் வசதி மற்றும் உணவு அளிக்கப்படுகின்றது. இடம் உச்சிஷ்ட மகாகணபதி மாந்திரீக பயிற்சி நிலையம், மதுரை மாவட்டம், மேலூர் வட்டம், கருங்காலக்குடி. தீட்சை பெற விரும்பும் அன்பர்கள் ஜெகநாத சித்தரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். தொடர்புக்கு திரு ஜெகநாத siddhar ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு அல்லது ஆறு மூன்று எட்டு இரண்டு ஏழு மூன்று ஒன்று நான்கு ஆறு எட்டு. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி ஜெகநாத சித்தரிடம் தீட்சை பெற்று ஆன்மீகத்தில் உயர்நிலையை அடையுங்கள்.